அனைவருக்கும் வணக்கம். OPTION TRICKY TRADE channel மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்காலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மார்க்கெட் ஒரு மதியத்திற்கு மேலே வந்துட்டு ஒரு ஆப்ரேட்டிங், ஒரு பெரிய ஆட்டம், அதாவது வந்துட்டு சந்தை ஒரு இறக்கம், அப்புறம் ஒரு ஏற்றம், ஒரு இறக்கம், மீண்டும் ஏற்றம், மீண்டும் இறக்கம். இது வந்து பார்த்திங்கன்னா பியூர்லி வந்துட்டு நம்மளுக்கு இறுதி நேரத்தில் ஒரு ஆப்ரேட்டிங் நடந்தது தான். இந்த ஆப்ரேட்டர் ஆட்டம் வரும்போது புதியவர்கள் அப்படிங்கிறவங்க கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். இதில் வந்து நம்மளுக்கு டெக்னிக்கல் பேஸ் பண்ணி நீங்கள் என்ன ட்ரேட் பண்ணாலும் அதில் 99% நம்மளுக்கு என்ன ஆகும்னா ஃபெயிலியர்ஸ் தான் வரும். ஏன்னா எங்கே நீங்கள் வந்துட்டு பை பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அங்கிருந்து மார்க்கெட் ரிவர்ஸ் ஆகும். எங்கே நீங்கள் செல் பண்ணலாம்னு நினைக்கிறீங்களோ அங்கிருந்து ரிவர்ஸ் ஆகும். ஏன்னா அந்த அளவுக்கு மார்க்கெட் வந்துட்டு இந்த இடத்துல நம்ம நினைக்க முடியாத மூமெண்ட் இந்த இடத்துல இருந்திருக்கு. இதை என்ன சொல்ல வரலன்னா, ஒரு வாகனத்தை இயக்கக்கூடிய டிரைவர், ஓட்டுநர் பார்த்தீங்கன்னா அவர் நிதானமாக அந்த வாகனத்தை இயக்கக்கூடிய வாய்ப்பாக இருந்தது அப்படின்னா அந்த பேருந்தில் பஸ் டிரைவர் நம்ம சொல்லியாச்சு. அப்போ பஸ்ஸில் நீங்கள் வந்துட்டு உள்ளே வந்துட்டு அப்படியே அழகாக உட்காந்துட்டு போகலாம். ஆனால் ஏதாச்சும் மது அருந்திட்டு ட்ரங்க் அண்ட் டிரைவ் அப்படிங்கிற மாதிரி பண்ணால் உள்ளே இருக்கிறவங்க எப்படி வந்துட்டு சேஃபாக இருக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி யோசனை. அப்போது மது அருந்திட்டு ட்ரங்க் அண்ட் டிரைவ் பண்ணும்போது வாகனம் எப்படி இயக்கப்படுமோ அது போல் ஜிக்ஸாக்காக இன்றைக்கி வந்துட்டு மார்க்கெட் மூவ்மெண்ட் ஆயிருக்கு. அப்போ ஆப்ரேட்டர் வந்துட்டு ஒரு ட்ரங்க் அண்ட் டிரைவ் பண்ண மாதிரி பண்ணியிருக்காங்க. அப்போ இந்த மூமெண்ட்டில் நம்ம வந்து பாதுகாத்து கொள்ளணும் அப்படின்னா ஏதேனும் ஒரு முறை நீங்கள் ட்ரை பண்ணியிருந்தீங்கன்னா அதில் கிடைக்கக்கூடிய ஸ்டாப் லாஸை ஹிட் பண்ணியிருந்தால் அதோட நம்ம முடிச்சிருந்தா நம்ம வந்துட்டு ஒரு ட்ரேடு டிசிப்ளின் அப்படின்னு உங்களுக்குள்ளே இருந்திருந்ததுன்னா இதிலிருந்து நீங்கள் தப்பிக்க முடியும். இல்லை மார்க்கெட் வந்து கீழே போகிறாங்க அப்படின்ட்டு நீங்கள் கீழ் சைடு போயிட்டு மேலே உடனே போகிறாங்கன்னு மேலே போயிட்டு திருப்பி கீழே வராங்க கீழே போயிட்டு திருப்பி மேலே போகிறாங்க கீழே போகிறாங்கன்னா மாற்றி மாற்றி நம்ம வந்துட்டு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களை தயார்படுத்திக்கிறக்கே மார்க்கெட் இந்த இடத்துல கீழே வந்தாங்கன்னா உடனே மேலே போகிறாங்க அப்படிங்கிறக்கே கொஞ்சம் தூரம் போனதுக்கப்புறம் தான் முடிவு பண்ண முடியும். அப்போ இந்த இடத்துல வாங்கியிருந்தா மேலே போயிருக்கும். நம்ம என்ன பண்ணுவோம், இன்னும் போகும் அப்படின்னு நினைக்கும் போது இங்கே வந்தாச்சுன்னா உடனே லோ கட் ஆயாச்சு, காலையில் போட்ட லோவை கட் பண்ணியாச்சு. அப்போ காலையில் போட்ட லோவை கட் பண்ணுறாங்க, மேல் நோக்கி போயிட்டு வராங்கன்னா இந்த ஏற்றம் இருந்திருக்கவே கூடாது. டெக்னிக்கலாக பார்த்தா இந்த ஏற்றமே இருந்திருக்கக்கூடாது. அப்போ அந்த லோ கட் பண்ணிவிட்டு மீண்டும் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்துட்டு ஒரு ப்ரீவியஸ் க்ளோஸ் கட்டையே வர்றாங்க அப்படின்னா இது ரொம்ப ரொம்ப நம்மளுக்கு வந்துட்டு ஜாக்கிரதையாக நம்ம இருக்க வேண்டிய ஒரு தருணம். அது நிஃப்டியை விட பார்த்தீங்கன்னா பேங்க் நிஃப்டியோட இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஆட்டமாக இருந்திருக்கு. அப்போ ப்ரீவியஸ் க்ளோஸே ரீச் பண்ணியிருக்காங்க. சந்தை வந்து ஒரு 500 பாயிண்ட், அதாவது வந்துட்டு இது 50,300னா இது ஒரு 51, 51,300, 51,800னா நீங்கள் நினச்சி பாருங்கள், இது ஒரு 500 பாயிண்ட்டு, இது ஒரு 500 பாயிண்ட்டு, மீண்டும் ஒரு 500 பாயிண்ட், அங்கிருந்து வந்துட்டு ஒரு 300 பாயிண்ட் அந்த மாதிரி ஃபால் வருது. அப்போ இந்த இடத்துல நம்ம எப்படி வந்துட்டு வர்த்தகம் பண்ண முடியும்? இந்த இடத்துல உங்களுக்கு நல்ல ஒரு அனுபவம் கிடைச்சிருக்கும். என்ன அப்படின்னா, சந்தை ஒரு 500 புள்ளிகள் மைனஸ் இருக்கும்போது மீண்டும் இந்த ஏற்ற இறக்க இது பண்ணும்போது புட் ஆப்ஷன்ஸை கரைச்சா தான் ஜாஸ்தியாக இருந்திருக்கும். இன்றைக்கி உங்களுக்கு பெரிய ஒரு குறிப்பே பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு கிடைக்கக்கூடிய குறிப்பே மார்க்கெட்டில் எக்ஸ்பெக்டேஷன் கொடுத்தது என்ன, இறங்கறதுக்கு உண்டான வாய்ப்பை அவங்க கொடுத்துருக்குறாங்க. அப்போ அந்த இறங்கு முகம் கொடுக்கும்போது எதிர்பார்ப்பு எங்கே கிரியேட் ஆயிருக்கும்? புட் ஆப்ஷனில் தான் கிரியேட் ஆயிருக்கும். அந்த எதிர்பார்ப்பை கொடுத்து கொடுத்து கரையும் போது புட் ஆப்ஷன்ஸோட வீழ்ச்சி, மார்க்கெட் வந்து ஹையில் முடிஞ்சிருக்கும் போது தான் புட் ஆப்ஷன் வந்து லோவில் முடியணும். ஆனால் மார்க்கெட்டில் இப்போவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புட் ஆப்ஷன்ஸ் எல்லாமே லோவில் தான் க்ளோஸ் ஆயிருக்கும். அதை நம்ம பார்க்கலாம், என்னென்னு பார்க்கலாம். இப்போ இன்றைக்கி பார்த்தா நம்மளுக்கு மார்க்கெட்டில் nifty நேற்றைய லோவை பிரேக் பண்ணியிருக்காங்க. அப்போது நம்மளுக்கு அட்டவணையில் பார்த்தீங்கன்னா 23,500 கால் 500 புட் அதிகமாக கொடுத்துருந்தாங்க. அப்போ இன்றைக்கி பார்க்கும்போது அந்த ஆப்ஷன் செயினுக்குள்ளே போயிட்டு 23,500 அப்படிங்கிற புட் ஆப்ஷன்ஸோட ஹிஸ்டரியை ஃபஸ்ட் நம்ம எடுக்கணும், வரலாறை நம்ம பார்க்கணும். 23,500 புட்டோட ஹை இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நேற்றைய ஹையை நம்மளுக்கு கடக்கவே இல்லை, 199 ரூபா தான். அப்படியே கடந்திருந்தாலும் அவன் என்ன பண்ணியிருக்கலாம், அதற்கு மேலே நிலை பெற்றிருக்கணும். இந்த மேலே நிலை பெற்றிருக்கணும் அப்படின்னு நம்ம ஒரு குறிப்பை நம்ம கொடுத்தோம்னா உங்களுக்குள்ள ஒரு கேள்வி வரும். அது 5 நிமிடமா 30 நிமிடமா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கும். 1 மணி நேரமா 4 மணி நேரமா ஒரு நாளா வாரமா அப்படின்னுலாம் அது உணர்வு பூர்வமாக நீங்கள் பார்த்து இந்த மாதிரி இடத்துல என்ன ஆச்சு அப்படின்னு நீங்கள் தான் முடிவெடுக்கணும். எப்போதுமே உங்களுக்குள்ள இந்த இடத்துல நம்ம என்ன முடிவெடுத்திருக்கலாம், அது சரியா தப்பா, சரி என்றால் உங்களுக்கு லாபமாக இருந்திருக்கும், தவறுனா நட்டமாக இருக்கும். ஏன் நட்டமாச்சு, ஏன் சரியாச்சு அப்படிங்கிறத முதல்ல நம்ம எடுத்துக்கணும். அப்போ இந்த இடத்துல என்ன ஒரு இதுனா, பிரேக் அவுட் அப்படிங்கிறது ஒரு எடுத்துட்டா எஸ்டர்டே லோ எஸ்டர்டே ஹைன்னு நம்ம எடுத்துக்குவோம். அப்போ இந்த இடத்துல மார்க்கெட் எஸ்டர்டே லோவை பிரேக் பண்ணியிருக்காங்க. எஸ்டர்டே லோவை பிரேக் பண்ணும்போது ஒரு பேனிக் சுச்சுவேஷன் வரணும். இப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், மார்க்கெட் வந்துட்டு நேற்று முடிவுற்ற இடத்துல இருந்து மார்க்கெட் வந்துட்டு இது ஒரு பாசிட்டிவ் ஓப்பன், அடுத்தது இது ஒரு கேப் அப் ஓப்பன், பாசிட்டிவ் ஓப்பனும் ஆச்சு, கேப் அப் ஓப்பன் ஆச்சு. அப்போ இந்த மாதிரி ஓப்பன் பண்ணுறவங்க என்ன பண்ணக்கூடாது, ஓப்பனுக்கு கீழே இருக்கக்கூடாது. எஸ்டர்டே ஹை அதற்கு கீழேயும் வரக்கூடாது. அப்படி வரும் பட்சத்தில் அதற்கு என்ன குறிப்பு அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அது இல்லாமல் இந்த பாசிட்டிவ் ஓப்பன் நடக்கிறவங்க வந்துட்டு திருப்பி ப்ரீவியஸ் க்ளோஸ்க்கு கீழே வர்றதே வந்துட்டு ஒரு சிறந்த காரியம் கிடையாது. அது வந்துட்டு உடனே அந்த ப்ரீமியத்தை வந்துட்டு கொடுக்கவும் செய்யாது. அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றாக நீங்கள் பார்க்கணும். அப்போ இந்த மாதிரி வந்துட்டு எஸ்டர்டே லோவை கட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கும்போது இது டெக்னிக்கலாக நல்லா புரிஞ்சுக்கோங்க. டெக்னிக்கலாக இதற்கு வந்துட்டு ரொம்ப ரொம்ப ஃபோர்ஸ் பேனிக் செல்லிங் தான் இந்த இடத்துல வரணும். ஆனால் அந்த பேனிக் செல்லிங் அப்படிங்கிறது வரலை அப்படிங்கிறது இந்த இடத்துல யோசிக்கணும். பேனிக் செல்லிங் வந்திருக்கலாம், ஆனாலும் ஆப்ரேட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கும்போது இந்த இடத்துல வந்துட்டு நம்ம என்ன முடிவு எடுத்து வர்த்தகம் பண்ணியிருந்தாலும், ஏன்னா நேற்றைய லோ இது 2 டேஸோட லோ இந்த இடத்துல பிரேக் ஆகுது அப்படின்னா கண்டிப்பாக அதுவும் செகண்ட் ஹாஃபில் அந்த மூமெண்டம் வருது அப்படின்னா எல்லாத்தோட எதிர்பார்ப்பு என்னவாக இருக்கும்னா சந்தை கீழே போகிறதுக்கு தான் வாய்ப்பு அதிகம் எண்ணுவது தான் சரி. அந்த இடத்துல பை பண்ண அப்படின்னு பை பண்ணுறவங்க சிலர் இருப்பாங்க, பை பண்ணாமையும் இருக்க மாட்டாங்க. ஏன்னா சிலருக்கு எல்லாருமே ஒரே மாதிரி டெக்னிக்கல் ஃபாலோ பண்ணுவாங்கன்னு சொல்ல முடியாது. ஒருத்தர் வந்து செல் பண்ணுற இடத்துல ஒருத்தர் பை பண்ணுவார். அப்போ அந்த மாதிரி ரிவர்ஸ் ட்ரேடு யாரெல்லாம் பண்ணியிருந்தாங்களோ அவங்களுக்கு இன்றைக்கி வந்து ப்ராஃபிட் கிடச்சிருக்கும். ஆனால் என்ன பண்ண முடியாதுன்னா இந்த ரிவர்ஸ் ட்ரேட் பண்ணுறவங்கனால இந்த மாதிரி ஆப்போசிட் சைடு போகும்போது என்ன பண்ணிடுவாங்கன்னா உடனே ஆவரேஜ் மெத்தட் பண்ணுவாங்க, இல்லைன்னா மார்க்கெட்டில் வந்துட்டு ஹோல்டு பண்ணிடுவாங்க. அப்போ அந்த மாதிரி பயணம் நடைபெறும் போது அவங்களால வந்துட்டு சந்தையில் நிலைக்கவே செய்ய முடியாது. அப்போ இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது ஒன்றாக பார்க்க வேண்டும். அப்போ இந்த டெக்னிக்கல் அப்படிங்கும்போது பயன்படாத போது டெக்னிக்கல் எதற்காக நம்ம கடைபிடிக்கணும் அப்படின்னு கூட சிலருக்கு தோன்றும். இது வந்துட்டு இன்னைக்கு மட்டும்தான் அப்படி உங்களுக்கு தோன்றும். ஆனால் ஒரு பாதுகாப்பான வர்த்தகம் செய்யணும்னா டெக்னிக்கல் அப்படிங்கிறது தெரியணும். இந்த டெக்னிக்கல் போகிற பக்கமெல்லாம் போயிட்டு இருக்க முடியாது. சந்தையில் நீங்கள் வந்துட்டு மார்க்கெட் மேலே போச்சுன்னா மேலே, கீழே போச்சுன்னா கீழே அப்படின்ட்டு இல்லை. உங்களுக்கென்று ஒரு இந்த இல்லை, இப்போ மார்க்கெட் வந்து எஸ்டர்டே லோவை பிரேக் பண்ணிச்சா அதுக்குன்னு ஒரு ஸ்ட்ராட்டஜி இருப்பீங்க. அப்போ அந்த எஸ்டர்டே லோவை பிரேக் பண்ணிட்டு திருப்பி மேலே வரானா இந்த இடத்துலையே வந்துட்டு அதை கட் பண்ணி விட்றதுக்கு உண்டானதாக பார்க்கணும். அது மேல் நோக்கி போகிற அளவுக்கு நீங்கள் விடக்கூடாது. அப்போ அந்த இடத்துல நீங்கள் லாஸ் புக் பண்ணிட்டீங்களா அதுக்கப்புறம் நீங்கள் வர்த்தகமே செய்யக்கூடாது. முதல் முக்கியமே வந்துட்டு அதை தெரிஞ்சுக்கணும். நம்ம வந்துட்டு கண்ணில் பார்க்கிற வரை நம்மளை என்ன பண்ணுன்னா ஒரு தூண்டுதல் அப்படிங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். அந்த தூண்டுதல் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ இந்த தூண்டுதல் முக்கியம் அப்படிங்கும்போது நீங்கள் வந்து வர்த்தகம் பண்ணிகிட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய முதலீடு காணாமல் போயிடும். ஒரு டிசிப்ளின் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி எப்படி நம்ம வந்துட்டு எஸ்டர்டே ஹை நம்மளுக்கு வந்துட்டு கடக்கலையோ, நேற்றையிலோ வந்துட்டு நேற்றையிலோ வந்துட்டு நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா 94 ரூபாய், மன்னிக்கணும், இது வந்துட்டு நேற்றைய ஹை, அதுக்கு முந்தைய நாள் ஹை. அப்போ இன்றைய ஹை நம்ம பார்க்கணும்.
23,500 புட் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நேற்றைய ஹையே வரல, 3 நாளோட ஹையே அது பிரேக் ஆகலை அப்படிங்கிறதான் இந்த இடத்துல நம்மளுக்கு தெரிய வருது. ஏன்னா 19ஆம் தேதி, 20ஆம் தேதி, இன்றைக்கி 21, அப்போ அந்த லோவை பிரேக் பண்ணியிருக்கு, அந்த ஹையே பிரேக் பண்ணலை அப்படிங்கும்போது இன்றைக்கி க்ளோசிங் பார்த்தா 145 ரூபாய்க்கு ஆயிருக்காங்க. இதே ஓடிஎம் ஆப்ஷன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், 23,300, 23,400, இது 23,400லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ப்ரீவியஸ் க்ளோஸ் நம்மளுக்கு 73 ரூபா, 133 ரூபா மட்டும் போயிருக்காங்க. ஆனால் மார்க்கெட் வந்துட்டு ஸ்லைடு இது பண்ணினதுமே பார்த்தீங்கன்னா 98 ரூபாய்க்கு க்ளோஸ் ஆயிருக்காங்க. இதே பேங்க் நிஃப்டி வந்துட்டு ரொம்ப ஜாஸ்தி, அந்தளவுக்கு ப்ரீமியம் வந்து கரைவுங்கிறது வந்துட்டு அதிகமாக இருந்தது வந்துட்டு பேங்க் நிஃப்டியில் தான் அந்த ப்ரீமியம் கரைவு அப்படிங்கிறது இருந்தது. 51,500 புட் நம்மளுக்கு 484 ரூபா, 261 பாதிக்கு பாதிக்கான ஹையில் இருந்து. இப்போ இதை வந்துட்டு நீங்கள் ஆப்ஷன் செயினை மாற்றி பாருங்கள் பேங்க் நிஃப்டிக்கு. நேற்றைய ஹை பார்த்தா நம்மளுக்கு 51,500 புட் நம்மளுக்கு 594 ரூபா, லோ வந்துட்டு 260 ரூபா நேற்று. இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அதாவது நம்மளுக்கு வந்துட்டு அந்த ஹையே நம்மளுக்கு வரல. ஆனால் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பேங்க் நிஃப்டி பார்த்தீங்கன்னா நேற்றைய லோவை பிரேக் பண்ணி பாருங்கள், நேற்றைய லோ 51,281, அப்போ அதை பிரேக் பண்ணி 51,224 வச்சுருக்காங்க. அப்போ நேற்றைய லோவை பிரேக் பண்ணிவிட்டு ரெண்டுமே நிஃப்டியும் சரி பேங்க் நிஃப்டியும் சரி நேற்றைய லோவை பிரேக் பண்ணிவிட்டு திருப்பி மார்க்கெட் வந்துட்டு மேலே வந்திருக்காங்க. அப்போ நேற்றைய லோ அப்படின்னு நம்ம பார்க்கும்போது 260 ரூபாய் நம்மளுக்கு நேற்றைய லோ. இன்றைக்கி மார்க்கெட் வந்துட்டு அதே 236 அப்படிங்கும்போது நேற்றைய லோ கட்டை வந்து க்ளோஸ் ஆயிருக்காங்க. ஆனால் மார்க்கெட் வந்து நேற்றைய ஹை கட்டை இல்லை. இதுதான் ப்ரீமியம் கரைவு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இன்றைக்கி மார்க்கெட் வந்து போட்டியாளர்லாம் 51,500 கால் 500 புட் ஒரு ஸ்ட்ரேடலாக நம்மளுக்கு கொடுத்துருக்குறாங்க. இந்த ஆப்ஷன் செயினை பேஸ் பண்ணி நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம் implied volatility ரொம்ப முக்கியம்ன்ட்டு. ஆனால் implied volatility ரொம்ப குறைவாக இருந்தால் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த மாதிரி 12 இந்த மாதிரி இருக்கும்போது இந்த அளவுக்கு மூமெண்ட் ஆப் நம்மளுக்கு அவ்வளோ எளிதாக வராது. ஏன்னா ஒரு வேல்யூம் இல்லாத இடத்துல implied volatility குறைவாக இருக்கும்போது இன்று வந்தது வந்து ஒரு அபூர்வமான மூமெண்ட் இது. ஆனால் இதை வந்து ப்ரிடிக்ட் பண்ண முடியாது. ஏன்னா இந்த அளவுக்கு வரக்கூடிய implied volatility ஜாஸ்தியாக இருந்திருந்தால் என்ன வருமோ அந்த மூமெண்ட் இன்னைக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்துட்டு இது எதிர்பாராத ஒன்று தான். அதே மாதிரி நிஃப்டிக்கும் பார்த்தீங்கன்னா implied volatility, ஏன்னா நேற்று வந்துட்டு அதுவும் 10 தான் இருந்தது.
இன்றைக்கி implied volatility கம்மியாக தான் இருக்குது. கால் சைடு கம்மியாக, புட் சைடு அதிகமாக இருக்குது. ஆனால் implied volatility இந்த அளவுக்கு வச்சுட்டு இந்த மூமெண்ட் அப்படிங்கிறது கொஞ்சம் என்ன சொல்கிறதுனா மார்க்கெட்டை வந்து எதிர்பாராமல் நடக்கிற சம்பவமாக இதை பார்க்கணும் தவிர இந்த இடத்துல மார்க்கெட்டில் வந்துட்டு அதிகமான வர்த்தகம் அப்படிங்கிறது நம்ம செய்ய முற்படவே கூடாது. இன்றைக்கி ஒவ்வொன்றுக்கும் செட்டில்மெண்ட் ப்ரைஸ் அப்படிங்கிறது கொஞ்சம் மாறுபடும். அதனால் கொஞ்சம் அதை அனைத்துமே செக் பண்ணுங்க. ஏன்னா நம்மளுக்கு வந்துட்டு ஒரு 3 மணிலேருந்து 3:30 அப்படிங்கிற இடத்துல வந்து நம்மளுக்கு மொமெண்டம் ஜாஸ்தியாக இருந்திருக்கு. அந்த மொமெண்டம் ஜாஸ்தியாக இருக்கும்போது இந்த லாஸ்ட் ட்ரேடிங் ப்ரைஸு க்ளோசிங் ப்ரைஸை கொடுக்க மாட்டாங்க. அதனால் கொஞ்சம் நேரம் ஆகும். அது கொடுத்ததுக்கப்புறம் உங்களோட லெவல்ஸ் எடுத்து பார்க்கலாம். நாளை காலையில் இதற்குண்டான நாளை தினத்திற்குண்டான லெவல்ஸை நம்ம பார்த்து கொள்ளலாம். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.